நம் தமிழ் சமூகம் சொல்லியிருக்க, காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய். யோசிச்சு யோசிச்சு பார்க்குறோம், ஏன் காலையில் இஞ்சின்னு சொன்னான்? இஞ்சி மத்தியானம் சாப்பிட சொல்லியிருக்கலாம், குருமால போட சொல்லியிருக்கிறான். காலையில் பித்தம் ஏறி இருக்கிற நேரம், பித்தத்தை தணிக்கக்கூடிய பொருளில் தலையாய பொருள் இஞ்சி. அப்போ சின்னதாக இஞ்சி மேல் தோலை சீவி சின்னதாக கட் பண்ணி தேனில் போட்டு சாப்பிடணும். இஞ்சிக்கு அனுபானம் தேன். இஞ்சி அப்படியே சவைச்சு சாப்பிடக்கூடாது, தேனில் போட்டு தான் சாப்பிடணும். இஞ்சி சாறு கொஞ்சம் விட்டு கொஞ்சம் தேன் விட்டு வெந்நீரில் கலந்து சாப்பிடலாம் காலை பானமாக. கடும்பகல் சுக்கு, இஞ்சியும் சுக்கும் ஒரே தாவரம் தான், உலர்ந்தால் சுக்கு. அந்த சுக்கை ஒரு துளி போட்டு ஒரு துளி நெய் போட்டு சாப்பிட சொல்கிறான். கடும்பகல் சுக்கு. மாலை கடுக்காய், ரொம்ப ரொம்ப முக்கியமானது கடுக்காய். இந்த பச்சைமலை முழுக்க கடுக்காய் இருக்கிறது. இந்த கடுக்காயினுடைய பயன் தெரியாமல் ஒரு எங்களுடைய திட்டக்குழுக்கு வந்துச்சு. பச்சைமலை இந்த கொல்லிமலையெல்லாம் நிறைய கடுக்காய் இருக்குது சார், எல்லாம் 60 ரூபாய் 70 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னா ரொம்ப வேதனையாக இருக்குது. 1000 ரூபாய்க்கு வாங்க மாட்டானான்னு எனக்கு தோணுது. விலை கூடலாம், ஏன்னா அவ்வளவு பொக்கிஷமான ஒரு பொருள் அந்த கடுக்காய். கடுக்காயும் தாயும் கருதில் ஒன்றக்கேள் கடுக்காய் தாயினும் மேலாம்னு சொன்னான். என்ன அர்த்தம் அப்படின்னா, கடுக்காய்க்கு 6 சுவை இருக்கு, கடுக்காயும் 6 சுவை கொடுக்கும். ஒரு தாய் 6 சுவை உள்ள உணவை கொடுப்பா. ஆனால் தாய் 6 சுவை உள்ள உணவுல கொஞ்சம் இனிப்பு புளிப்பெல்லாம் கூட்டி கொடுத்து ஒருவேளை குழந்தைக்கு நோய் வரலாம். ஆனால் கடுக்காயில் மட்டும்தான் 6 சுவை சரி விகிதத்தில் இருந்து நோயை குணப்பாக்கக்கூடியது. அப்போ கடுக்காய் தாயை விட சிறந்ததுன்னு எழுதி வச்சிருக்கான் நம்ம ஊரில். அப்போ அந்த கடுக்காயினுடைய விதையை தூக்கி போட்டு பொடி பண்ணி வச்சு இரவில் ஒரு அரை ஸ்பூன் வெந்நீரில் சாப்பிட்டா என்ன குறையுது? அது என்ன கெமிக்கலா? சாதாரணமாக தினம் தினம் நாம் சாப்பிட்ட உணவு. இப்போ கடுக்காய் எடுத்துக்கொள்ளலாம், காலையில் இஞ்சி எடுத்துக்கொள்ளலாம். நண்பர்களே, இப்படி தேடி தேடி நம் உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க.